இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது லாரன்ஸ் ஹூக் ரிவில எப்படி ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம், எப்படி மொபைல் கூட சிங்க் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம கார்மினில் வந்து ஆக்டிவ் கேப்டன் எப்படி சிங்க் பண்ணுறேன்னு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அது வந்து கார்மின் யூஸருக்கு. இப்போ வந்து லாரன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு என்ன சிம்பிளாக நம்ம பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து லாரன்ஸ் ஃபிஷிங் நேவிகேஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு அப்ளிகேஷன் நமக்கு வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிள் இருக்கும். அது ஃப்ரீ தான். ஸோ இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான், பட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அமௌண்ட் கேட்கும். பட் அதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து 14 டேஸ் ஃப்ரீ இருக்கிறனால அதுக்குள்ளேயே நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ லாரன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபிஷ் ஃபைண்டர் அப்ளிகேஷனை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு, ஓகேங்களா. ஸோ அதுக்கு என்னென்னலாம் அளவு கேட்குதோ ஸோ அதெல்லாம் கொடுத்துக்க வேண்டியதான். ஸோ லொக்கேஷனை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனேபிள் பண்ண சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து லொக்கேஷனை வந்து எனேபிள் பண்ணிக்கிறங்க. ஏன்னா லொக்கேஷனை எனேபிள் பண்ணால் தான் அதனால ஃபைன் பண்ண முடியும். லொக்கேஷன் அண்ட் இன்டர்நெட் ரெண்டுமே தேவை அப்படின்னா மட்டும் தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாரன்ஸ் ஃபிஷ் ஃபைண்டர்லேயே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனுக்கு நீங்கள் எப்படி போகணும்னா ரெண்டு விதத்தில் போகலாம். ஒன்று வந்து நீங்கள் பேஜில் போயிட்டு மேலே செட்டிங்ஸில் போய் என்ட்ரு கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிஸ்டம்லேயே போனீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்படி நீங்கள் போய்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து ஈஸியாக போகணும்னா இந்த மாதிரி பவர் பட்டனை ஒரு டைம் சிங்கிள் டைம் ப்ரெஸ் பண்ணாவே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இங்கே இருக்கும். ஸோ அதில் வச்சு நீங்கள் என்ட்ரு கொடுத்தும் போய்க்கலாம். ஸோ இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் your device அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் கேட்குதா. ஸோ இதில் வந்து ரெஜிஸ்டர் நவுன்னு இருக்கும். ஸோ இதில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு QR கோடு வரும். ஸோ இந்த QR கோடை நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட மொபைலில் ஸ்கேன் பண்ணணும். ஸோ எப்போதுமே வந்து QR code ஸ்கேனர்னு சொல்கிறது ரொம்ப மொபைலில் இருக்கும், எம்ஐ அண்ட் ஃபோக்கோ எல்லாத்துலேயுமே. சில இதில் இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த QR கோடை நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிக்கிறோம் செட்டில் இருந்து, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணியாச்சு, ஓகேங்களா. ஸோ QR கோடை ஸ்கேன் பண்ணோன்னே எனக்கு வந்து அந்த அப்ளிகேஷனோட அந்த QR கோடில் என்ன இருக்கோ அது வந்துடுது. ஜஸ்ட் நீங்கள் காப்பி டெக்ஸ்ட் கொடுத்து ஏதாவது ஒரு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கிறங்க, ஓகேங்களா. நீங்கள் எங்கே ஓப்பன் பண்ணாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு ப்ரௌசரில் வந்து அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு மட்டும் கொடுத்துருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷனுக்கு கொண்டு போயிடும், ஓகேங்களா. ஸோ ஆக்சுவலாக என்ன பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். அப்படின்னா தான் அது டேரெக்டாக அந்த அப்ளிகேஷனுக்கு நம்மளை வந்து கொண்டு போயிடும். நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனில் போய் தேடி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு அப்ளிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொண்டு போயிடும், தெரியுதுங்களா. டவுன்லோட் ஆப்புன்னு கேட்குதுங்களா. ஸோ டவுன்லோட் ஆப்பை வந்து நான் கொடுக்குறேன். ஆனால் ஆல்ரெடி என்கிட்ட வந்து அந்த அப்ளிகேஷன் இருக்கிறனால ஸோ டேரெக்டாக எனக்கு வந்து அந்த அப்ளிகேஷனை சிங்க் பண்ணி அங்கே வந்து ரெஜிஸ்டருக்கு ஆப்ஷனுக்கு வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ரெஜிஸ்டர் கொடுக்குறேன். எனக்கு வந்து ஒரு 8 நம்பர் வந்திருக்கு. அந்த 8 நம்பரை என்ன பண்ணணும்னா எனக்கு செட்டில் நான் வந்து என்ட்ரு பண்ணணும், ஓகேங்களா. ஸோ செட்டில் வந்து நம்ம என்ட்ரு பண்ணுவோம் இப்போ.
ஸோ செட்டில் வந்து நம்ம அந்த நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிட்டோம். என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தாச்சு. ஸோ இதில் என்ன வருதுன்னா your device were register successfully அப்படின்னு வந்துருச்சு. இது ஜஸ்ட் நம்ம வந்து டன் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இங்கே அப்ளிகேஷனில் கண்டினியூ கொடுத்தாச்சு. ஸோ கண்டினியூ கொடுத்துட்டு நம்ம வந்து என்னென்ன நமக்கு வந்து அப்டேட் வந்திருக்கா, இல்லை எந்த மாதிரி எல்லாமே வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா ஆப்ஷனுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து மை டிவைஸில் வந்து ஆட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நான் ஜஸ்ட் வந்து மேனேஜ் பண்ணுறேன் இதை வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சாஃப்ட்வேர் பார்த்தோம்னா is up to date. So எல்லாமே குட்டாக தான் இருக்குது. வேறு வந்து என்னென்ன நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணும்.
அப்புறம் இதில் நம்ம கனெக்ட் கொடுத்தாலுமே கனெக்ட் ஆகாது. என்ன ரீசன்னா ஹூக் ரிவீலில் ஒய்ஃபை கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட டிவைஸ் வந்து அப் டு டேட் இருக்கா, என்ன மேப் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி செக் பண்ணிக்கலாம். HDS அந்த மாதிரி பெரிய செட்டுகளில் ஒய்ஃபை இருக்கும், அதுகளில் மட்டும் தான் நம்ம கனெக்ட் வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக லாரன்ஸ் ஹூக் ரிவீலில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற ஒரு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.